Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு three BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த three BHK plan வந்து நார்த்து ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து நாற்பத்தி அஞ்சு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து இருபத்தி ஆறு அடி இருக்குது. நாற்பத்தஞ்சுக்கு இருபத்தாறு அப்படிங்கிற சைடில் side back distance side back டிஸ்டன்ஸ்லாம் கொடுத்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் த்ரீ பிஹெச்கேல வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து நார்த் ஃபேஸிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்லேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன போர்ட்டிகோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங் வந்து போர்ட்டிகோக்கு வந்து அதுக்கப்புறம் மெயின் டோர் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். மெயின் டோரும் நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி டாக்லெட் ஸ்டேர் கேஸ் இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ படிக்கடியில் வந்து காமன் டாய்லெட் வந்து ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு காமன் டாய்லெட்டை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்லேருந்து கிச்சன் ஓப்பனிங் கொடுத்து இங்கே வந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கிச்சன் பார்த்திங்க அப்படின்னா east south, so south east corner இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே டைனிங்லேருந்து இன்னொரு டோர் வச்சு இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இதுக்கு ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச்சு டாய்லெட் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்லேருந்து ஒரு டோர் வச்சு ஒரு சின்ன ஸ்டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி மூணு இன்ச்சுக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சிட் அவுட்டு, அதாவது போர்ட்டிக்கோ வந்து பத்து அடி எட்டு இன்ச்சுக்கு நாலு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து உள்ள ஹாலு, ஹால் வந்து பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பதினஞ்சு அடி ஆறு இன்ச்சுக்கு பதினாறு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து டைனிங்கு, ஸோ டைனிங் வந்து பதினஞ்சு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த ஸ்டோர் வந்து எட்டு அடிக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சன், ஸோ கிச்சன் வந்து எட்டு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினஞ்சு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த அட்டாச்சு டாய்லெட் வந்து எட்டு அடி ஆறு இன்ச்சுக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து காமன் டாய்லெட் வந்து இந்த படிக்கடியில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து வாஸ்துப்படி வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு மாடியில் வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்க மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால தான் வந்து இது வந்து த்ரீ பிஹெச்கேன்னு சொல்கிறோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரே ஒரு பெட்ரூம் தான். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இதோட விண்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹாலுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டோருக்கு வந்து ஒரு சின்ன விண்டோவும், அடுத்து டைனிங்க்கு வந்து இந்த சைடு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கும் ஈஸ்ட் சைடில் விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோவும் வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வெஸ்ட் சைடில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த சைடு வெஸ்ட் சைட்லேயும் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டர் வெஸ்ட் சைடில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.